அனைத்து நண்பர்களுக்கும் இனிய மதிய வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய மூணாவது வீடியோ, சரிங்களா? இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல இருக்கக்கூடிய சிக்ஸ் ஒன் ஜீரோ அப்படிங்கிற ஒரு ரிசல்ட் வந்துச்சு. இதில் பார்த்தீங்கன்னா சரியாக வந்து சிக்ஸ் ஒன் ஜீரோன்னு இந்த இடத்துல ஜீரோ முடியுமா, அல்லது இந்த சிக்ஸ் ஒன் ஜீரோ இந்த இடத்துல முடியுமா, இந்த இடத்துல ஜீரோ இந்த இடத்துல ஆறு அப்படிங்கிற மாதிரி முடியுமா, அல்லது இந்த இடத்துல என்ன வரும் அப்படிங்கிறத கணிக்க போகிறோம். எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கி எட்டு பி போர்டில் வரதுக்கான சான்சஸ் இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி தேதி பதினெட்டு, ஓகேங்களா? இந்த தேதி பதினெட்டு, அறுபத்தி ஒரு நாட்களாக வந்து இந்த எட்டுங்கிறது பி போர்டில் பெண்டிங் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இந்த சண்டேயில் இந்த பி போர்டு எட்டு ஓப்பன் ஆகலை, ஆக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன், சரிங்களா? ஆனால் இன்றைக்கி த்ரீ டிஜிட்டாக ட்ரை பண்ணுறக்கூடிய நண்பர்கள் six eight zero one eight சிக்ஸுங்கிறத டைரெக்டாக கூட ட்ரை பண்ணி பாருங்கள் அப்படிங்கிறத சொல்கிறேன். எனக்கு தெரிஞ்சு மேக்ஸிமம் பி போர்டில் எட்டு நீங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. கொஞ்சம் பயன்படுத்தி பாருங்கள். நன்றி, வணக்கம். அனைத்து நண்பர்களுக்கும் என் இனிய மதிய வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சம்ருத்தி மூணாவது ட்ரா எஸ்எம் ஜீரோ த்ரீ அப்படிங்கிற ட்ரா வந்து பார்க்க போகிறோம். இதற்கு வந்து சூப்பரான ஒரு ஸ்பெஷல் பேட்டர்ன் இருக்குது, நல்ல ஒரு கணிப்பாக இருக்குது. இன்றைக்கி வரக்கூடிய சான்சஸ் இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். பட் போன வாரங்களில் நம்ம கரெக்டாக பயன்படுத்தியிருந்தால், நல்ல க்ளூ இருந்ததுக்கு அந்த க்ளூவை சரியாக பயன்படுத்தியிருந்தால் நல்ல ஒரு ஃபோர் டி எடுத்திருக்க வாய்ப்பு கிடைச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பட் இன்றைக்குமே அதே சேம் பேட்டர்ன் தான், பட் நல்ல ஒரு மெத்தடாக இருக்குது, கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்க்கலாம், சரிங்களா? இந்த பதினொன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி போன வாரங்களில் நடைபெற்ற ரிசல்ட் வந்து கடைசி நாலு இலக்கம் வந்து எண்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு அப்படிங்கிற ரிசல்ட் வந்துச்சு. அதற்கு முன்னால் வந்து நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நைன் ஜீரோ ஒன் டூ அப்படிங்கிற ரம்மி நம்பர் வந்துச்சு, சரிங்களா? அதனால் இந்த ட்ராவில் என்ன பேஷ ஸ்பெஷலான ஒரு பேட்டர்ன் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த நாலாம் தேதி வந்த ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த நைன் ஜீரோ ஒன் டூ அப்படிங்கிற நம்பர் இருக்கும். இந்த நைன் ஜீரோ ஒன் டூ அப்படிங்கிறது டோட்டலாகவே வந்து ரம்மி நம்பராக இருக்குது, ஓகேங்களா? ஒன்பது அப்படிங்கிறது முடியுது, அடுத்து ஜீரோ, அடுத்து ஒன்று ரெண்டுங்கிற கண்டினியூ ரம்மி நம்பராக இந்த நாலு நம்பருமே அமைஞ்சிருக்கு. இந்த நம்பர் எங்கேருந்து வந்திருக்கலாம் அப்படின்னு பார்க்கும்பொழுது இங்கே மேலே வந்து பார்த்திங்கன்னா நைன் டூ ஜீரோ ஒன் அப்படிங்கிற ஒரு நம்பராக இந்த நம்பர் வந்திருக்கலாம். ஏன்னா இது ஒரு பேட்டர்ன் நல்லா இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறேன். எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்கலாம், சரிங்களா? இந்த எண்பத்தஞ்சு முப்பத்தஞ்சுன்னு அப்படின்ட்டு போன வாரம் அந்த ரிசல்ட் வந்து எண்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு அப்படின்னு சொல்லி ரிசல்ட் இருக்கும். அந்த ரிசல்ட் என்ன நம்பர் கொடுத்துருக்கு, எந்த இடத்துல வந்திருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு பக்கத்துலேயே ஒரே ஒரு ஸ்டெப் கீழே இறங்கி ஃபைவ் எயிட் ஃபைவ் த்ரீ அப்படின்னு இருக்கும். ரிசல்ட் வந்து M eight five three five அப்படின்னு சொல்லி வந்திருக்கும், சரிங்களா? அப்புறம் இன்றைக்கி வந்த வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கலாம் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்குற இந்த இடங்கள் வந்து பார்த்திங்கன்னா தொண்ணூத்தெட்டு ஐம்பத்தி ஏழு அப்படிங்கிற ஒரு நம்பராக தேர்வு பண்ணியிருக்கேன். பட் இதில் இன்னொரு சின்ன பேட்டர்ன் இருக்குது, ஒரு இதை விட சூப்பரான இன்னொரு மெத்தடும் இருக்கும், அதையும் நான் சொல்கிறேன். ஃபஸ்ட் நமக்கு இதில் தேர்வு இருக்கக்கூடிய நம்பர் வந்து நைன் எயிட் ஃபைவ் செவன் அப்படிங்கிற நம்பர், ஓகேங்களா? அப்போ இன்றைக்கி என்ன வரும் அப்படிங்கிறத கணிக்க போகிறோம். இந்த நம்பரில் வந்து இருக்கக்கூடிய பேட்டர்ன் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இந்த நைன் ஜீரோ ஒன் டூ அப்படிங்கிறது மேலே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நைன் டூ ஜீரோ ஒன் அப்படிங்கிற இந்த நம்பரில் நைன் டி போர்டாகவும், அடுத்து எயிட் ஃபைவ் த்ரீ ஃபைவ்ல எட்டு டி போர்டாகவும், அடுத்து வந்து இந்த ஏழு டி போர்டாகவும் வந்தால் இந்த இடத்துல நைன் எயிட்டு செவன் அப்படிங்கிற மாதிரி நம்பர்கள் இந்த இடத்துல ஏழு அப்படிங்கிற டி போர்டாக இன்றைக்கி வரலாம், சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறேன், சரிங்களா? அதற்கு பிறகு இந்த இடத்துல ஏழு வந்ததுன்னா அடுத்து இந்த இடத்துல பாருங்கள் நைன் இருக்குது.
இந்த நாலு நம்பரில் இந்த நைன் டி போர்டாக வந்துச்சுன்னா டூ ஜீரோ ஒன்னுங்கிறது பாக்ஸாக வருது. அந்த டூ ஜீரோ ஒன் வந்து பார்த்திங்கன்னா நைன் ஜீரோ ரிசல்ட்டில் இந்த இடத்துல ஜீரோ ஒன் டூன்னு பாக்ஸில் வந்திருக்கும், ரிசல்ட்டாக வந்திருக்கும் த்ரீ டிஜிட்டில். சரிங்களா? சரியாக வந்து இந்த நம்பரில் எடுத்திருந்தா அடுத்த வாரத்தில் ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்ன் இருக்குது. அந்த நம்பர் வந்து eight five three five result எப்படி வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருக்கக்கூடிய ஃபைவ் எயிட் ஃபைவ் த்ரீ அப்படிங்கிற நம்பரில் மேலே ஃபைவ் கீழே ஃபைவ் த்ரீங்கிற நம்பர் எடுத்து இந்த இடத்துல ஃபைவ் த்ரீ ஃபைவ் ஆக ரிசல்ட் வந்திருக்கலாம். ஓகேங்களா? அதற்கு பிறகு இதே போல் நம்ம கணிக்கும் பொழுது எந்த இடங்கள் வருது அப்படின்னு பார்க்கலாம். ஏழுங்கிறத நம்ம டீப்போட செட் பண்ணும்போது இதில் இடத்துல இருக்கக்கூடிய இன்னொரு நம்பர் நைன் எயிட் ஃபைவ் அப்படிங்கிற நம்பர். இந்த நைன் எயிட் ஃபைவ்ங்கிறது டைரெக்டாக நைன் எயிட் ஃபைவ் ஆக கூட வரலாம். அல்லது இதே நம்பரை வந்து பார்த்திங்கன்னா என்ன பேட்டர்னில் வருது அப்படிங்கிறதையும் நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? முதல்ல இந்த நம்ம கிடைச்ச இந்த செவன் நைன் எயிட் ஃபைவ் எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம எழுதி பார்க்கலாம். செவன் நைன் எயிட் ஃபைவ் அல்லது செவன் ஃபைவ் எயிட் நைன் அப்படிங்கிற நம்பராக வரக்கூடிய சான்சஸ் இருக்குது. இதில் நைன் எயிட் ஃபைவ் மட்டும் நீங்கள் எடுத்து பாக்ஸில் ட்ரை பண்ணலாம். ஓகேங்களா? நைன் எயிட் ஃபைவ்னு ட்ரை பண்ணலாம், அல்லது ஃபைவ் செவன்ட்டி எயிட் அப்படிங்கிற மாதிரியும் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஃபைவ் செவன்ட்டி எயிட்டு அல்லது நைன் எயிட் ஃபைவ் அப்படிங்கிறத பாக்ஸில் ட்ரை பண்ணுறவங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதில் இருக்கக்கூடிய ரெண்டு நம்பர் வந்து சூஸ் பண்ணியிருக்கேன். இந்த நைன் எயிட் ஃபைவ்ங்கிறத பாக்ஸை ட்ரை பண்ணால் டி போர்டு ஏழுங்கிற மாதிரி செட் பண்ணி ப்ளே பண்ணி பாருங்கள். சரிங்களா? பிக் பிளேயர்ஸாக இருந்தீங்கன்னா இந்த நம்பரில் செவன் நைன் எயிட் ஃபைவ் பாக்ஸுங்கிற மாதிரி ட்ரை பண்ணுங்கள். அதில் நைன் எயிட் ஃபைவ்ங்கிறத பாக்ஸை ட்ரை பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் இந்த நைனுங்கிறத வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டி போர்டாக செட் பண்ணிவிட்டு ஃபைவ் செவன் எயிட்டு அப்படிங்கிற நம்பரை கூட நீங்கள் டி போர்டாக செட் பண்ணிவிட்டு விளாடலாம். ஓகேங்களா? Five seven nine five seven eight அல்லது நைன் ஃபைவ் எயிட் செவன் அப்படிங்கிற மாதிரி நம்பர்கள் வருது. அந்த நம்பருக்கு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? இருக்கக்கூடிய இன்னொரு பேட்டர்ன் என்ன இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். இந்த இடத்துல nine zero one two result வந்துச்சு இல்லைங்களா? இந்த நைன் ஜீரோ ஒன் டூ ரிசல்ட்டுக்கு அப்படியே வந்து நம்ம மேலே ரிசல்ட் அந்த இடத்துல வந்துச்சு அப்படின்னு சொன்னோம். சரிங்களா? நைன் ஜீரோ ஒன் டூ எப்படி வந்திருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த நைன் ஜீரோ ஒன் டூக்கு பாட்டமில் பார்த்தீங்கன்னா ஜீரோ ஒன்பது அப்படிங்கிற ஒரு பாட்டம் க்ளூ மாதிரி ஒன்று இருக்குது. ஓகேங்களா? ஜீரோ ஒன்பது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அது இந்த இடத்துல நைன் ஜீரோ ஒன் டூ ஆக ரிசல்ட் வரதுக்கான சான்சஸ் இருந்திருக்கலாம். சரியாக நம்ம பார்த்துருந்தா போன வாரங்களில் சரியான நம்பரில் சூஸ் பண்ணியிருக்கலாம். அந்த clue number bottom clue number வச்சு சூஸ் பண்ணியிருக்கலாம். அப்போ இந்த நைன் ஜீரோ அப்படின்னு வர நம்பரில் மேலே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல என்ன வந்திருக்கும், நைன் ஜீரோ ஒன் டூ அப்படின்னு வந்திருக்கும். அதே ஃபோர்ட்டியில் நைன் ஜீரோ ஒன் டூன்னு வந்திருக்கும். சரிங்களா? இப்போ கீழே பாட்டமில் ஜீரோ நைன் அப்படிங்கிற மாதிரி நம்பர் பார்த்தோம் இல்லைங்களா? அதை போன வாரம் சரியாக பார்த்துருந்தா இந்த ஜீரோ நைனுக்கு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எயிட் ஃபைவ் த்ரீ ஃபைவ் ரிசல்ட்டுக்கு நம்ம சரியாக எடுத்துருக்கலாம். இந்த இடத்துல என்ன எடுத்துருக்கலாம், ஒன்பது டி போர்டாக வரும்பொழுது எட்டு டி போர்டாக செட் பண்ணிவிட்டு இந்த ஃபைவ் ஃபைவ் த்ரீங்கிற நம்பரை பாக்ஸ் போட்டிருந்தா ஒரு நமக்கு சூப்பரான ஒரு ஃபோர் டி வின்னிங் கிடச்சிருக்க வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல எயிட் ஃபைவ் த்ரீ ஃபைவ் அப்படிங்கிற நம்பர் ரிசல்ட்டாக வந்திருக்கும். ஓகேங்களா? அப்போ இதே போல் நம்ம கணிக்கும் பொழுது இந்த இடங்களில் இருக்கக்கூடிய seven nine eight five நம்ம ஆல்ரெடி நம்ம பார்த்துட்டோம். அதுக்கடுத்து இந்த நம்பர்கள் நம்ம செக் சூஸ் பண்ணோம். ஏன்னா ஒரு ஸ்டெப்பு கீழே வருது அப்படிங்கிறதுனால சூஸ் பண்ணோம். இந்த நம்பருக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ நைனுங்கிறது நைன் ஜீரோவாக இந்த இடத்துல கன்வெர்ட் ஆகிருக்கு.
ஜீரோ நைன் நைன் ஜீரோவாக பாட்டம் க்ளூ கன்வெர்ட் ஆயிருக்கு. ஒருவேளை இந்த இடத்துல கூடிய எயிட் ஃபைவ் செவன் சிக்ஸு அல்லது சிக்ஸ் செவன் எயிட் ஃபைவ் எயிட்டுங்கிற மாதிரி இந்த எண்கள் சூஸ் பண்ணி நமக்கு ரிசல்ட்டை கொடுக்குமா அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதற்கப்புறம் இதில் வந்து டி போர்ட்ஸ் ரெண்டு ரெண்டு வாரங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்பது எட்டு இந்த இடத்துல ஏழு வந்ததுன்னா அப்போ எயிட் ஃபைவ் சிக்ஸுங்கிறது பாக்ஸில் வர மாதிரி இருக்குது த்ரீ டிஜிட்டில். அதில் செவன் வந்து டி போர்டாக செட் பண்ணலாம். சரிங்களா? அப்போ இதில் என்ன நம்பர்கள் வருது அப்படின்னு சொல்லி அதையும் செக் பண்ணி பார்ப்போம். இதில் வந்து பார்த்திங்கன்னா seven five eight six seven six eight five இப்படிங்கிற ரெண்டு நம்பர்கள் சூஸ் பண்ணலாம். சரிங்களா? அப்போ அதில் five eight five sorry five six five five eight six அப்படிங்கிற நம்பரை வந்து நீங்கள் பாக்ஸில் ட்ரை பண்ணலாம். அப்போ டி போர்டு வந்து ஏழாக செட் பண்ணலாம். ஓகேங்களா? டி போர்டு ஏழாக செட் பண்ணலாம். ஆல்ரெடி மேலே நான் சொன்ன மாதிரி ஐநூற்றி எழுபத்தெட்டு அப்படிங்கிற நம்பரை ஞாபகம் வச்சுக்கோங்க. இது ஐநூற்றி எழுபத்தி எட்டுன்னு வரலாம், அல்லது ஐநூற்றி எண்பத்தி ஏழாக வரலாம், எழுநூற்றி எண்பத்தி அஞ்சாக வரலாம். சரிங்களா? அதையும் கொஞ்சம் நோட் பண்ணி வைங்க அப்படிங்கிறத சொல்கிறேன். சரிங்களா? இதில் இருக்கக்கூடிய இன்னொரு பேட்டர்ன் என்ன இருக்குது அதையும் செக் பண்ணலாம். இந்த இதில் ஸ்பெஷலாக ஒரு நம்பர் இருக்குது. அந்த நம்பர் என்ன மாதிரி ரிசல்ட்டுகள் வரக்கூடிய சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன். அந்த ஒரு நம்பர் ரெண்டு நம்பரையும் நீங்கள் சூஸ் பண்ணி பாருங்கள். விளையாட முடிந்தால் விளையாண்டு பார்க்கலாம். ஓகேங்களா? அந்த நம்பர் வந்து பார்த்திங்கன்னா nine one double zero. A போர்டில் ஒன்று பெண்டிங் இருக்குது. ஓகேங்களா? ஏ போர்டில் ஒன்று பெண்டிங் இருக்கும் பொழுது இந்த நைன் ஒன் டபுள் ஜீரோ வரலாம். ஓகேங்களா? பாக்ஸாக முடிஞ்சதுன்னா ஹண்ட்ரடுங்கிற நம்பர் ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு பாக்ஸ் வராதுன்னு நினைக்கிறேன். நைன் ஒன் டபுள் ஜீரோ டைரெக்டாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? இதில் வந்து இன்னொரு நம்பர் வந்து ஃபோர் டிஜிட்டில் இருக்குது. அந்த நம்பர் வந்து ஃபைவ் செவன் எயிட் சிக்ஸ் அப்படிங்கிற நம்பர் இருந்தால் ரம்மி நம்பர். இந்த செவன் எயிட் சிக்ஸுங்கிறது ரம்மி நம்பராக வரலாம், அல்லது ஃபைவ் செவன் எயிட்டாக வரலாம். அதனால் இந்த நம்பர்களை சூஸ் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி ஒரு நல்ல பேட்டர்ன் கொடுத்துருக்கேன். பட் எந்த அளவுக்கு வந்து சரியாக அமையும் அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணி பார்ப்போம். ஓகேங்களா? அனைவருக்கும் இன்றைய நாள் வந்து நல்ல ஒரு மாற்றத்தையும் நல்ல ஒரு தொடக்கத்தையும் கொடுக்கணும் அப்படிங்கிறத கடவுள்கிட்ட நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நன்றி ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். அனைத்து நண்பர்களுக்கும் என் இனிய மதிய வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம வீடியோ வந்து ஒரு மூணு வீடியோ அந்த மாதிரி ரெடி பண்ணியிருக்கேன். பட் மூணு வீடியோக்களும் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு பேட்டர்னில் இருக்கும். அந்த வீடியோவை நீங்கள் பொறுமையாக பாருங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணி பார்க்காதீங்க. மேக்ஸிமம் இப்போ மணி ரெண்டு மணி ஆகுது. ஆல்ரெடி ஒரு வீடியோ ரெடி பண்ணிட்டேன். பட் இது ரெண்டாவது வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு ரெண்டரை மணிக்குள்ளாக கிடைச்சிரும்னு நினைக்கிறேன். இன்றைக்கான கணிப்புகள் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த மாதம் ஓகேங்களா, இந்த மே மாதத்தில் ஒரு நாலு புதிய ட்ராக்கள் தொடங்கினாங்க. அந்த நாலு புதிய ட்ராக்கள் என்னென்ன தேதியில் தொடங்கினாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாம் தேதி வந்து சொர்ண கேரளம் அப்படிங்கிற ட்ரா வந்து தொடங்கினாங்க. அதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா நாலாம் தேதி வந்து சம்ருத்தி அப்படிங்கிற ட்ரா தொடங்கினாங்க. அதுக்கப்புறம் அஞ்சாம் தேதி பாக்யதாரா அப்படிங்கிற ஒரு ட்ரா தொடங்கினாங்க. அதுக்கப்புறம் ஏழாம் தேதி தனலட்சுமி அப்படிங்கிற ட்ரா வந்து தொடங்கினாங்க. இந்த நாலு ட்ரா புதிய ட்ராக்கள் தொடங்கியதிலிருந்து ரிசல்ட்டுகள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நிறைய ஒரு மாற்றமான நிறைய ரிசல்ட்டுகள் புதிய புதிய ரிசல்ட்டுகளாக நிறைய வந்திருக்கு அப்படிங்கிறத சொல்லலாம். இந்த ரிசல்ட்டுகளை வச்சு இந்த தேதிகளை வச்சு என்ன தேதிகளில் அது வந்து தொடங்கியிருக்காங்க அப்படிங்கிற தேதிகளை வச்சு ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்ன் எடுத்திருக்கேன். பட் இது எந்த அளவுக்கு சரியாக இன்றைக்கிலிருந்து ஒரு ஃபாலோ அப்பில் ஒரு அஞ்சு நாள் அமையும் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். சரிங்களா? இந்த ரிசல்ட்டில் பார்த்தீங்கன்னா இதில் என்னென்ன நம்பர்ஸ் வருது, இந்த தேதி பாருங்கள். ரெண்டாம் தேதி சொர்ண கேரளம் தொடங்கினது ரெண்டாம் தேதி.
இதற்கான ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா சொர்ண கேரளமில் ஒரு விஷயம் இருக்குது. என்னென்னா அந்த கேரளம் சொர்ண கேரளம்ங்கிற தேதி வந்து ரெண்டாம் தேதி தொடங்கியில் என்ன ஒரு மாற்றமான விஷயங்கள் நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேரளா ரிசல்ட்டுகள் எப்பொழுதும் மூணு எட்டு அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு வந்து எப்பொழுதும் போன மாதம் வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா முப்பதாம் தேதி வரைக்கும் ரிசல்ட்டுகள் கிடைச்சிருந்தது. ஓகேங்களா? மூணு எட்டுக்கு தான் ரிசல்ட்டுகள் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. பட் இந்த சொர்ண கேரளம் தொடங்கிய ரெண்டாம் தேதி, இந்த மே ரெண்டாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு எட்டுக்கு ரிசல்ட்டுகள் தொடங்கினாங்க. ரெண்டு எட்டுக்கு ரிசல்ட்டுகள் தொடங்கினாங்க. அன்னைக்கு தேதியிலேயே வந்த ரிசல்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா எட்டு ரெண்டு எட்டுன்னு இருக்கும். அதாவது எனக்கு தெரிஞ்சு அன்னைக்கு தேதி ரெண்டு, அன்னைக்கு ரெண்டு எட்டுக்கு தொடங்கினதுனால எட்நூற்றி இருபத்தெட்டு ரெண்டு எட்டு அப்படிங்கிற நம்பரை வந்து உள்ளே கொண்டு வந்து எண்பத்தி ரெண்டு இருபத்தெட்டு அந்த எட்டுக்கு டபுள்ஸ் வச்சு எண்பத்தி ரெண்டு இருபத்தெட்டு அப்படிங்கிற மாதிரி எட்நூற்றி இருபத்தெட்டுங்கிற ரிசல்ட்டுகள் கொடுத்துருக்கலாமா? ரெண்டு ரெண்டு எட்டுக்கு அந்த ரிசல்ட்டு தருவோம் அப்படிங்கிறதுனால அன்னைக்கு டேட்லேருந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ரெண்டுக்கு ரெண்டு மணி எட்டு நிமிஷத்தில் அப்படிங்கிறதுனால இந்த ரெண்டு எட்டு அப்படிங்கிற நம்பரை வந்து சூஸ் பண்ணி இந்த எட்நூற்றி இருபத்தெட்டுங்கிற நம்பர் கொடுத்துருக்கலாமோ அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஓகேங்களா? அதற்கு பிறகு இதில் வரக்கூடிய என்னென்ன நம்பர்ஸ் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். இந்த ஜீரோ டூங்கிறது தேதி, அதற்கப்புறம் இந்த ஜீரோ நாலுங்கிறது தேதி சமுருத்தி தொடங்கினாங்க. ஜீரோ அஞ்சு பாக்கியதாரா தொடங்கினது, ஏழு வந்து பார்த்திங்கன்னா ஜீரோ ஏழு வந்து தனலட்சுமியில் தொடங்கினாங்க. இப்போ இந்த ரிசல்ட்டில் பார்த்தீங்கன்னா இந்த ஜீரோ ரெண்டு அப்படிங்கிற சொர்ண கேரளமில் தொடங்கின நம்பர் அதை நம்ம எப்படி பிரிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஜீரோ ஜீரோ ரெண்டு அப்படின்னு எடுக்கும் பொழுது நமக்கு அந்த ரிசல்ட் வந்து ஒன்பதாம் தேதி டூ ஜீரோவாக ரிசல்ட்டில் வந்திருக்கும். அதற்கப்புறம் இந்த நாலாம் தேதி ஜீரோ நாலுங்கிற தேதி வந்து பார்த்திங்கன்னா நாற்பது அப்படிங்கிற நம்பராக திருப்பி பார்த்தீங்கன்னா ஜீரோ நாலு நாற்பதுங்கிற நம்பர் நாலு ஜீரோவாக இந்த இடத்துல வந்திருக்கும். ஓகேங்களா? அதே போல் அஞ்சாம் தேதி தொடங்கிய பாக்கியதார முதல் ட்ராவில் வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் ஜீரோ ஜீரோ ஃபைவ் அப்படிங்கிற தேதியில் நம்ம தொடங்கினாங்க. அன்றைக்கி வந்து நம்ம என்ன கணிப்புகள் கொடுத்துருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஜீரோ ஃபைவ் ஜீரோங்கிற நம்பர் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக கொடுத்துருந்தோம். அந்த நம்பர் அப்படியே ரிவர்ஸில் வந்து ஃபைவ் ஜீரோ ஃபைவ் ஜீரோங்கிறது ஜீரோ ஃபைவ் ஜீரோ ஃபைவ்னு ரிவர்ஸில் வந்து ஃபோர் டிஜிட்டை வந்து நம்ம அன்றைக்கி பாக்ஸில் வின்னிங் கொடுத்துருந்தோம் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்கிறோம். சரிங்களா? இதில் வந்து அன்றைக்கி வந்து ஜீரோ ஃபைவ்ங்கிற தேதியில் five zero five five zero zero five அப்படிங்கிற நம்பர் வந்து கிடச்சிருக்கும். சரிங்களா? அதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜீரோ ஏழு அப்படிங்கிற ஒரு தேதியில் தனலட்சுமி தொடங்கினாங்க. அந்த ட்ராவில் இருக்கக்கூடிய பெண்டிங் நம்பர் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜீரோ ஏழு எழுபது அப்படிங்கிற நம்பர் பெண்டிங் இருக்குது. இதை சரியாக ஃபாலோ பண்ணக்கூடிய பிக் பிளேயர்ஸாக இருந்தீங்கன்னா சரியாக தினமும் ஒரு செட்டு ரெண்டு செட்டுங்கிற மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிவிட்டு பாருங்கள். சரிங்களா? இதில் இருக்கக்கூடிய கணிப்புகள் என்ன இருந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜீரோ ரெண்டுங்கிற தேதியை திருப்பினா இருபது, ஜீரோ நாலுங்கிற தேதியை திருப்பினா நாற்பது, ஜீரோ அஞ்சுங்கிற தேதியை திருப்பினா ஐம்பது, ஜீரோ ஏழுங்கிற தேதியை திருப்பினா எழுபது. இது எல்லாமே என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த புதிய ட்ராக்கள் ஒரு நாலு ட்ராக்கள் தொடங்கிய அந்த நாலு ட்ராவுமே தேதி தான். சரிங்களா? ஜீரோ ரெண்டு, ஜீரோ நாலு, ஜீரோ அஞ்சு, ஜீரோ ஏழுங்கிறது எல்லாமே தேதி தான். இந்த தேதியை வச்சு ஒரு பேட்டர்னை தான் பார்க்குறோம். சரிங்களா? இதில் முதல்ல வந்த ரிசல்ட் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த டூ ஜீரோ அப்படிங்கிற ரெண்டு ஜீரோ ஜீரோ ரெண்டுங்கிற தேதியில் இருபதுங்கிற நம்பர் வந்துச்சு. ஓகேங்களா? அதற்கப்புறம் இந்த நாற்பதுங்கிற தேதி, அதாவது ஜீரோ நாலுங்கிற தேதியை நாற்பதுன்னு திரு திருப்பினா நாற்பது வரும். அதை வந்து முதல்ல வந்து பார்த்திங்கன்னா மூணாம் தேதி வச்சுருக்காங்க. சரிங்களா? இந்த ஜீரோ அஞ்சு அஞ்சு ஜீரோ அப்படிங்கிற தேதியை வந்து பார்த்திங்கன்னா ஜீரோ அஞ்சுங்கிற தேதியை வந்து நமக்கு ஜீரோ அஞ்சு அஞ்சு ஜீரோங்கிற தேதியை அஞ்சு ஜீரோ ஜீரோ அஞ்சுன்னு சொல்லிட்டு சூப்பராக அந்த அந்த பேட்டர்னை வந்து அஞ்சாந்தேதி முடிச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லும்போது இதில் இருக்கக்கூடிய பேர் நம்பர் என்ன பெண்டிங் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜீரோ ரெண்டு பெண்டிங் இருக்குது, ஜீரோ நாலு பெண்டிங் இருக்குது, ஜீரோ ஏழு எழுபது. இதை சரியாக நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு வாங்க அப்படிங்கிறத சொல்கிறேன். சரியாக ஒரு ஒன் வீக்கில் இந்த ரிசல்ட்டுகள் கிடைக்கும் அப்படிங்கிறத எதிர்பார்க்கலாம். சரிங்களா? அதனால் இந்த க இந்த பேட்டர்ன் வந்து இதுதான். இந்த பேட்டர்ன் வந்து ரொம்ப சிம்பிளாக எடுத்திருக்கேன். பட் இதில் இருக்க வரக்கூடிய சான்சஸ் இருக்கிறதுனால இந்த பேட்டர்ன் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். செக் பண்ணி ப்ளே பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.